வணக்கம். இது tamilwinனின் காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளுடன் நான் யாதவன் லக்ஷனா. முதலில் தலைப்புச் செய்திகள். அனுர அரசுக்கு எதிராக அரசு அதிகாரிகள் வெகு விரைவில் வீதியில் இறங்குவார்கள். நாமல் எம்பி. மீண்டும் பொருளாதார நெருக்கடி. அனுர அரசுக்கு பகிரங்க எச்சரிக்கை. இடைக்கிடையே இடியுடன் கூடிய மழை. கணேமுல்ல சஞ்சீவ படுகொலை. கைதான காவல்துறை அதிகாரிக்கு பிணை. முன்னாள் அமைச்சர் ஜனக பண்டார தென்னக்கோன் மீதான வழக்கு நீதிமன்ற உத்தரவு. சைக்கிள் கட்சி உறுப்பினருக்கு யாழ் மேஜர் கடும் எச்சரிக்கை. கெரி ஆனந்த சங்கரி மீது பூரண நம்பிக்கையுண்டு கனேடிய பிரதமர். அமெரிக்காவை உலுக்கிய நிலநடுக்கம் ரிக்டர் அளவில் ஏழு தசம் மூன்றாக பதிவு. தொடர்வன விரிவான செய்திகள். அரசு அதிகாரிகள் இந்த அரசுக்கு எதிராக வெகு விரைவில் வீதியில் இறங்கி போராடுவார்கள் என்று ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான நாமல் தெரிவித்துள்ளார். கொழும்பில் நேற்றைய தினம் புதன்கிழமை நடைபெற்ற நிகழ்வொன்றின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கொண்டவாறு தெரிவித்துள்ளார். அங்கு அவர் மேலும் தெரிவிக்கையில், நடுத்தர மக்களை நெருக்கடிக்குள்ளாக்கும் வகையில் இந்த அரசு செயற்படுகின்றது. ஆட்சிக்கு வருவதற்கு முன்னர் நடுத்தர மக்களை பாதுகாப்பதாக குறிப்பிடுகின்றார்கள். ஆனால் இன்று நடுத்தர மக்களின் தொழில் நடவடிக்கைகளை முற்றாக இல்லாதொழிக்கும் வகையில் அரசு செயற்படுகின்றது. ஜனாதிபதியின் பொது மன்னிப்பு விவகாரம் மற்றும் கொள்கலன் விடுவிப்பு விவகாரத்தில் அரசின் முறைகேடான செயற்பாடு அரசு அதிகாரிகள் மீது சுமத்தப்பட்டுள்ளது. அரசு சேவையாளர்கள் அரசுக்கு எதிராக வெகு விரைவில் குரல் எழுப்புவார்கள். அவர்கள் வீதியில் இறங்கி அந்த அரசுக்கு எதிராக போராடுவார்கள். அரசு சேவையை வினைத்திறனாக்குவதாக குறிப்பிட்டுக் கொண்டு அந்த சேவையை அரசியல் மயப்படுத்தும் வகையில் அரசு செயற்படுகின்றது. அரசின் செயற்பாடுகளை மக்கள் வெகு விரைவில் விளங்கிக் கொள்வார்கள். தேசிய மக்கள் சக்தியின் அரசியல் செயற்பாட்டாளராக செயற்பட்ட ஷானி அபேசேகர மற்றும் ரவி செனவிரத்ன ஆகியோரின் நியமனம் தொடர்பில் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க குறிப்பிட்ட விடயம் பாரதூரமானது. இவ்விருவரும் மக்கள் விடுதலை முன்னணியின் ஊடக சந்திப்புகளை நடத்தினார்கள். அமைச்சர் பிமல் ரத்நாயக்க குறிப்பிட்ட விடயத்தின் உண்மையை கத்தோலிக்க சபை வெளிப்படுத்த வேண்டும். உயிர்த்த ஞாயிறு தின குண்டு தாக்குதல் தொடர்பான விசாரணைகள் சிறந்த முறையில் முன்னெடுக்கப்படுவதாக அரசு குறிப்பிடுவது வரவேற்கத்தக்கது. தேர்தல் காலத்தில் தேசிய மக்கள் சக்தி குறிப்பிட்ட பொய்களுக்கு முடிவு அப்போதுதான் கிடைக்கும் என தெரிவித்துள்ளார். இலங்கையின் பொருளாதார மீட்சிக்காக சிறந்த திட்டத்தை நடைமுறைப்படுத்தினேன். அந்த திட்டத்தை அனுர அரசு முறையாக செயற்படுத்த வேண்டும். அரசியல் பிரபல்யத்துக்காக ஏற்றுக்கொண்ட இணக்கப்பாடுகளை மாற்றியமைத்தால் மீண்டும் நெருக்கடி நிலைமை ஏற்படும் என்று முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். கொழும்பு பண்டாரநாயக்க ஞாபகார்த்த சர்வதேச மாநாட்டு மண்டபத்தில் நடைபெற்ற முன்னாள் அமைச்சர் பந்துல குணவர்த்தவினால் படைக்கப்பட்ட நூல் வெளியீட்டு நிகழ்வில் உரையாற்றும் போதே ரணில் மேற்கொண்டவாறு தெரிவித்திருக்கின்றார். அங்கு அவர் உரையாற்றுகையில் முன்னாள் அமைச்சர் பந்துல குணவரத்ன ஐக்கிய தேசிய கட்சி பற்றிய அதிகளவில் நூல்களை வெளியிட்டுள்ளார். அதுவும் நன்மைக்கே. ஏனென்றால் எழுபத்தைந்து ஆண்டுகால அரசுகளை விமர்சிப்பவர்கள் இனியேனும் இவற்றை தெரிந்து கொள்ள வேண்டும். இலங்கைக்கும் சீனாவுக்கும் இடையில் கைச்சாத்திடப்பட்ட இறப்பர் அரிசி ஒப்பந்தம் இரண்டு நாடுகளுக்கும் இடையிலான நட்புறவை வெளிப்படுத்துகின்றது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்து மூன்றாம் ஆண்டு காலப்பகுதியில் ஏற்பட்ட அரிசி தட்டுப்பாட்டை தொடர்ந்தே இந்த ஒப்பந்தம் கைச்சாத்திடப்பட்டது. சீனாவுடன் முதலாவதாக வர்த்தக ரீதியிலான ஒப்பந்தத்தை கைச்சாத்திட்ட நாடாக இலங்கை காணப்படுகின்றது. இதனைத் தொடர்ந்து இலங்கைக்கும் சீனாவுக்கும் இடையிலான உறவு பலமடைந்தது. பொருளாதார நெருக்கடி தொடர்பில் முன்னாள் அமைச்சர் பந்துல குணவரத்ன குறிப்பிட்டிருந்தார். குறுகிய காலத்தில் பொருளாதார மீட்சிக்கான சிறந்த திட்டங்களை நடைமுறைப்படுத்தியுள்ளேன். இந்த திட்டங்களை சிறந்த முறையில் அனுர அரசு செயற்படுத்தினால் நிலையான முன்னேற்றத்தை அடைய முடியும். அரசியல் பிரபல்யத்திற்காக ஏற்றுக்கொள்ளப்பட்ட இணக்கப்பாடுகளை மாற்றியமைத்தால் மீண்டும் நெருக்கடி நிலைமை ஏற்படும் என தெரிவித்துள்ளார். சப்ரகமுவ மாகாணத்திலும் கண்டி, நுவரெலியா, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழை பெய்யக்கூடும் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களத்தினால் இன்று வெளியிடப்பட்டுள்ள அறிக்கையிலேயே இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேல் மற்றும் வடமேல் மாகாணங்களில் பல தடவைகள் மழை பெய்வதற்கான சாத்தியக்கூறுகள் காணப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. ஊவா, வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் மாலை அல்லது இரவில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என்றும் திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகளிலும் மேல் சப்ரகமுவ, தென், வடமேல் மற்றும் வடமத்திய மாகாணங்களில் அவ்வப்போது மணிக்கு சுமார் நாற்பது தொடக்கம் ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் மிதமான காற்று வீசக்கூடும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அப்பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்றும் வீசக்கூடும். மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள பொதுமக்கள் தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவுறுத்தியுள்ளது. கணேமுல்ல சஞ்சீவ படுகொலை விவகாரத்தில் கைது செய்யப்பட்ட காவல்துறை அதிகாரிக்கு பிணை வழங்கப்பட்டுள்ளது. பிரபல போதைப்பொருள் கடத்தல்காரரும் குற்றவியல் குழு தலைவருமான கணேமுல்ல சஞ்சீவ என்று அழைக்கப்படும் சஞ்சீவகுமார சமரரத்னேவின் கொலையில் தொடர்புடையதாக கூறி விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த காவல்துறை அதிகாரிக்கே இவ்வாறு பிணை வழங்கப்பட்டுள்ளது. குறித்த கொலை தொடர்பில் விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த அதுருகிரிய காவல் பிரிவில் பணியாற்றும் கான்ஸ்டபிளுக்கே கொழும்பு நீதவான் நீதிமன்றம் இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளது. கொழும்பு மேல் நீதிமன்றம் பிறப்பித்த இந்த உத்தரவை தொடர்ந்து சந்தேக நபர் பிணையில் செல்ல அனுமதிக்கப்பட்டுள்ளார். இதன் அடிப்படையில் கொழும்பு தலைமை நீதவான் தனுஜா லக்மாலி ஜெயதுங்க சந்தேக நபரை ஐம்பதாயிரம் ரூபாய் ரொக்க பிணையிலும் தலா ரூபாய் இரண்டு தசம் ஐந்து மில்லியன் இரண்டு சரீர பிணையிலும் செல்ல உத்தரவிட்டுள்ளார். வழக்கில் சாட்சிகள் எவரையும் அச்சுறுத்தக்கூடாது என்றும் சந்தேக நபருக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. கணேமுல்ல சஞ்சீவ கொலையில் முக்கிய சந்தேக நபரை தப்பிக்க வாகனம் வழங்கியதாகவும் மற்றும் உதவியதாகவும் சந்தேகத்தின் பேரில் அவர் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்தமையும் சுட்டிக்காட்டத்தக்கது.
முன்னாள் அமைச்சர் ஜனக பண்டார தென்னகோன் மீதான குற்றச்சாட்டுகளை தள்ளுபடி செய்த மேன்முறையீட்டு நீதிமன்ற தீர்ப்புக்கு எதிரான விசேட மேன்முறையீட்டை மறுபரிசீலனை செய்ய உயர்நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. மாத்தளையில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்பதாம் ஆண்டு நடந்த கொலை மற்றும் கொலை முயற்சி வழக்கில் முன்னாள் அமைச்சர் ஜனக பண்டார தென்னக்கோனுக்கு எதிரான குற்றச்சாட்டுகளை இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு மேன்முறையீட்டு நீதிமன்றம் தள்ளுபடி செய்தது. இதனை எதிர்த்து சட்டமா அதிபரின் விசேட மேன்முறையீட்டு மறுபரிசீலனை செய்ய உயர் நீதிமன்றம் செப்டம்பர் மூன்றாம் திகதிக்கு விசாரணையை ஒத்திவைத்தது. அதன்படி மூன்று நீதியரசர்கள் கொண்ட குழா முன்னிலையில் இந்த மறுபரிசீலனை இடம்பெறவுள்ளது. ஜனக பண்டார தென்னக்கோனின் சட்ட ஆலோசகர் நடவடிக்கைகளை ஏற்றுக்கொண்டாலும் முன்னாள் அமைச்சரின் மோசமான உடல்நிலை குறித்து நீதிமன்றுக்கு தெரிவித்தார். யாழ்ப்பாணம் மாநகர சபையின் அமர்வை முகநூலூடாக நேரலையில் ஒளிபரப்பிய அகில இலங்கை தமிழ் காங்கிரஸைச் சேர்ந்த மாநகர சபை உறுப்பினருக்கு மாநகர மேஜரால் கடும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. யாழ் மாநகர சபையின் ஜூலை மாத அமர்வு மாநகர மேஜர் மதிவதனி விவேகானந்தராஜா தலைமையில் நேற்று மாநகர சபை சபா மண்டபத்தில் நடைபெற்றது. மாநகர சபை உறுப்பினர்களிடையே விவாதம் நடைபெற்ற நிலையில் சபை அமர்வில் பங்கேற்ற மாநகர சபை உறுப்பினர் ரத்தினம் சதீஷ் வெளியே சென்று பார்வையாளர் பகுதியிலிருந்து மாநகர சபை அமர்வை முகநூலூடாக நேரலையில் ஒளிபரப்பியுள்ளார். இதனை அவதானித்த ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் மாநகர சபை உறுப்பினர் தர்ஷானந்த் குறித்த விடயம் தொடர்பில் மாநகர மேஜரின் கவனத்திற்கு கொண்டு சென்றார். சபை ஒழுங்கு விதிகளுக்கு மாறாக இந்த உறுப்பினர் செயற்பட்டமையால் அவருக்கு ஒரு மாதம் சபை அமர்வில் பங்கேற்க தடை விதிப்பது சம்பந்தமாக மேஜர் சபை உறுப்பினர்களின் ஆலோசனையை கேட்டார். திடீரென எழுந்த ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி உறுப்பினர் இளங்கோவன் மேற்படி உறுப்பினர் புதிய உறுப்பினர் என்பதால் மன்னிப்பு வழங்குமாறு கோரியுள்ளார். இதையடுத்து ஏனைய கட்சிகளைச் சேர்ந்த சிலர் அந்த உறுப்பினரிடம் தன்னிலை விளக்கம் கோருமாறு கோரினார். இந்த நிலையில் சபைக்குள் சென்ற சம்பந்தப்பட்ட உறுப்பினர் தான் ஊடகவியலாளர் என கூறியதுடன் அடையாள அட்டை என்று ஒரு அட்டையையும் காண்பித்து அதனால் தான் சபை அமர்வை நேரலை செய்தேன் என்றும் கூறியுள்ளார். ஊடகவியலாளர்கள் இருக்கும்போது உறுப்பினர் அவ்வாறு செயற்பட்டமை தொடர்பாக கடும் எச்சரிக்கை விடுத்த மாநகர மேஜர் இனிமேல் இவ்வாறு சபை அமர்வில் நடந்தால் ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்கப்படும் என்று எச்சரித்துள்ளார். மாநகர சபை உறுப்பினர் ரத்தினம் சதீஷ் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் ஊடகப் பிரிவு உறுப்பினர் ஆவார். அத்துடன் முகநூல் வாயிலாக நேரலை ஒளிபரப்புபவர். இம்முறை தேர்தலில் யாழ் மாநகர சபை உறுப்பினராகவும் தெரிவு செய்யப்பட்டார் என்பது சுட்டிக்காட்டத்தக்கது. பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த சங்கரி மீது தமக்கு பூரண நம்பிக்கை உண்டு என்று கனடா பிரதமர் மார்க் கார்னி தெரிவித்துள்ளார்.
அமைச்சர் ஆனந்த சங்கரி தனது அமைச்சரவையில் சேர்வதற்கு முன்னர் தமிழீழ விடுதலை புலிகள் உறுப்பினராக கனடா உள்நாட்டு பாதுகாப்பு அமைப்பான சி பி எஸ் ஏ அடையாளம் காணப்பட்ட ஒருவருக்காக நிரந்தர குடியிருப்பு கோரிக்கைக்கு ஆதரவாக கடிதம் எழுதியதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ள நிலையில் அவர் இந்த நம்பிக்கை வெளியிட்டுள்ளார். கெரி ஆனந்த சங்கரி தொடர்பில் கனடிய அரசியல் பரப்பில் கடுமையான வாத பிரதிவாதங்கள் இடம்பெற்று வரும் நிலையில் அவர் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்து ஆறாம் ஆண்டு முதல் தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பு கனடாவில் பயங்கரவாத அமைப்பாக அடையாளப்படுத்தப்பட்டுள்ளது. அந்த அமைப்பைச் சேர்ந்த ஒருவருக்காக ஆனந்த சங்கரி இரண்டாயிரத்து பதினாறு மற்றும் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றில் கனேடிய எல்லை பாதுகாப்பு சேவை முகவர் நிறுவனத்திற்கு கடிதம் எழுதியிருந்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் கெரி ஆனந்த சங்கரி நீதித்துறைக்கான பாராளுமன்ற செயலாளராக இருந்தார் என்பதும் சுட்டிக்காட்டத்தக்கது. எனினும் கனடாவில் இயங்கி வரும் பயங்கரவாதத்தால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஆதரவு அமைப்பு ஒன்றின் பிரதானி ஷெரில் சபேரியா இதையொரு முக்கிய தவறான முடிவாக குறிப்பிடுகின்றார். ஒரு பயங்கரவாத அமைப்பில் உறுப்பினராக இருந்தவர் என எல்லை பாதுகாப்பு சேவை முகவர் நிறுவனத்தினால் அடையாளம் காணப்பட்ட ஒருவருக்கு ஆதரவு வழங்குவது எந்த விதத்திலும் ஏற்புடையது அல்ல என்றும் இது நாடு முழுக்க பாதுகாப்பு குறித்து நம்பிக்கையை சீர்குலைக்கும் என்றும் அவர் தெரிவித்திருந்தார். அரசியல் எதிர்க்கட்சிகளும் இந்த விவகாரத்தில் ஆனந்த சங்கரி பதவியில் தொடரக்கூடாது என்று வலியுறுத்தினார்கள். இதுபோல் கடிதம் எழுதியவர்கள் பாதுகாப்பு அமைச்சராக பதவி வகிக்கவே கூடாது என்று எதிர்க்கட்சி செனட் தலைவர் சமூக ஊடகத்தில் கருத்து தெரிவித்துள்ளார்.
அமெரிக்காவின் அலாஸ்கா மாநிலத்தின் கடற்கரையில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
இந்த நிலநடுக்கம் ரிக்டர் அளவில் ஏழு தசம் மூன்று புள்ளிகளாக அலாஸ்கா நேரப்படி புதன்கிழமை பிற்பகல் பன்னிரண்டு முப்பத்தி ஏழு மணிக்கு பதிவாகியுள்ளது. இதனால் சுனாமி எச்சரிக்கை விடுக்கப்பட்டதாக அமெரிக்க புவியியல் ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. நிலநடுக்கத்தின் மையப்பகுதி தீவு நகரமான சாண்ட் பாயிண்டிலிருந்து தெற்கே சுமார் எண்பத்தி ஏழு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருந்ததாகவும் கூறப்படுகின்றது. அலாஸ்காவின் கடற்கரையோர பகுதிகளில் வசிப்பவர்கள் எச்சரிக்கையாக இருக்கவும் பாதுகாப்பு வழிமுறைகளை பின்பற்றுமாறும் அதிகாரிகள் அறிவுறுத்தினர். எனினும் பிற்பகல் இரண்டு நாற்பத்தி ஐந்து மணிக்கு சுனாமி எச்சரிக்கை முற்றிலும் நீக்கப்பட்டது. நிலநடுக்கத்தால் உண்டான சேத விவரங்கள் குறித்து தெளிவாக தெரியவில்லை.
செய்திகள் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
அனுர அரசுக்கு எதிராக அரசு அதிகாரிகள் வெகு விரைவில் வீதியில் இறங்குவார்கள். நாமல் எம்பி. மீண்டும் பொருளாதார நெருக்கடி. அனுர அரசுக்கு பகிரங்க எச்சரிக்கை. இடைக்கிடையே இடியுடன் கூடிய மழை. கணேமுல்ல சஞ்சீவ படுகொலை. கைதான காவல்துறை அதிகாரிக்கு பிணை. முன்னாள் அமைச்சர் ஜனக பண்டார தென்னக்கோன் மீதான வழக்கு நீதிமன்ற உத்தரவு. சைக்கிள் கட்சி உறுப்பினருக்கு யாழ் மேஜர் கடும் எச்சரிக்கை. கெரி ஆனந்த சங்கரி மீது பூரண நம்பிக்கையுண்டு கனேடிய பிரதமர். அமெரிக்காவை உலுக்கிய நிலநடுக்கம் ரிக்டர் அளவில் ஏழு தசம் மூன்றாக பதிவு.
இத்துடன் tamilwinனின் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள tamilwin என்ற எமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.